ஹலோ, அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து நம்ம ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து ஹிஜாப் வந்து ஷோ பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். அந்த லைவ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா ஹிஜாபையும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நாங்கள் வந்து ஷோ பண்ணுறோம். லைவ்ல வந்து ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க, லிங்க் கிளிக் பண்ணி. ஒன் பை ஒன்னாக ஜாயின் பண்ணிக்கோங்க லைவ்ல. உங்களுக்கு வந்துட்டு ஹிஜாப் வந்துட்டு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு ஆஃபர் ரேட்டில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். இதுலேருந்து எந்த கேஷ் ரிடக்ஷனுமே பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு வந்து நம்மளோட ஹிஜாப் வேணும்னா நம்மளோட லைவ்ல ஜாயின் பண்ணி அதோட ஒரிஜினல் பிக் பார்த்துக்கோங்க. நீ இல்லை நீங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணியும் அதோட இதை பார்த்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு லைவ்ல இருந்து எல்லாரும் ஜாயின் ஆகட்டும், அப்புறமா ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணுறேங்க. நம்மளோட DORA BURKA'S வந்துட்டு தென்காசி மாவட்டத்தில் வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வல்லுங்கிற ஒரு ஸ்மால் வில்லேஜில் தாங்க இருக்குது. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னா டக் டக்குன்னு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு நம்மளோட ஃபர்ஸ்ட் யார் வந்து ஜாயின் பண்ணுறான்னு பார்க்கலாம். ஒவ்வொரு ஆளாக வந்ததுக்கப்புறம் நம்மளோட இதை காமிக்கிறேங்க. ஸோ ஷாலை வந்து ஒன் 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 பை ஒன்னாக வந்து நான் ஷோ பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் நம்ம. இப்போ வந்துட்டு நம்ம ஷிஃபான், ஷிம்மர் அப்படின்னு எல்லா மெட்டீரியல் உள்ள மிக்ஸ்டு கலர்ஸ் தான் நம்ம வந்து இப்போ காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஒன் பை ஒன்னா நான் காமிக்கிறேன். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு நியூ ட்ரெண்டிங் மாடல் ஹிஜாப் வந்து இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா டை டை மாடல். இந்த டை டை மாடல் வந்துட்டு இது டை டை மாடலுங்க. இது டை டை மாடல்ல ஒரு ட்ரிபிள் கலர் வந்து காம்பினேஷன்ல இருக்கும் இது. இதுல வந்துட்டு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தாங்க நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதை நீங்க ஒன் பை ஒன்னா வந்துட்டு பார்க்கணும்னா நான் ஒவ்வொன்றா விஷபிள் பண்றேன். ஓப்பன் பிக் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன ஷால் இருக்குன்னு சொல்லி காமிச்சிடுறேன். அப்புறமா நீங்க எந்த பீஸ் வந்து ஓப்பன் பண்ணி காட்ட சொல்றீங்களோ அந்த பீஸை காட்டுறேங்க. சூப்பரான சைனிங்கா இருக்குங்க. டைடை மாடல். இதுல ஃபுல்லா வந்து சில்வர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்த்தாலே தெரியும் சில்வர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்கங்க. இல்லைன்னா இந்த இப்போ வந்துட்டு கொஞ்சம் நமக்கு டைம் ஆகும். ஸோ ஒன் பை ஒன்னா காமிச்சிடுறேங்க நான் உங்களுக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டை டை மாடல்ல வந்துட்டு one point seven five metre இருக்கும். இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சூப்பரான சில்வர் ஸ்டோன் ஒர்க்ல இருக்குங்க. இது சில்வர் ஸ்டோன் ஒர்க்ல இருக்கும். நல்லா ஒரு நீங்க சுத்தி கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம். அந்த அளவுக்கு லுக்கா தாங்க இருக்கும். அப்படியே இதோட மெட்டீரியலோட பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் இது. நீங்க வியர் பண்ணவுமே கம்ஃபர்ட் கம்ஃபர்டபுளாக தாங்க இருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே வந்து நீங்கள் இப்படி சுற்றி போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். இதோட ஃபுல் பேட்டர்னே வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு விஷபிள் ஆகுறது தான். இதுக்கப்புறம் பார்க்குறது வந்துட்டு இதோட இதோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரடுங்க. நம்ம வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற பட்டர்ஃப்ளை மாடலுங்க. இந்த பட்டர்ஃப்ளை மாடல் வந்துட்டு ஷிஃபான்ல வந்துட்டு கேலக்ஸி மாடல்ல கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன் ஒர்க், எதுவுமே வந்துட்டு டம்மி ஸ்டோன் கிடையாது, ஒரிஜினல் ஸ்டோன்ல பண்ணியிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த பட்டர்ஃப்ளையோட ஷேப் வந்து உங்களுக்கு அப்படியே ஷோ ஆகும். நீங்க வியர் பண்ணும்போது இந்த ஒரு சைடு ஃபுல்லா அந்த பட்டர்ஃப்ளையோட பேட்டர்ன் தாங்க உங்களுக்கு தெரியும். சூப்பரான அட்ராக்டிவா இருக்கும். இது வந்து ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல இருக்குங்க. இந்த கலர் காம்பினேஷனே சூப்பரா இருக்கு. நீங்க கொஞ்சம் ஃபேரான ஆள் அப்படின்னா உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வந்து சூப்பரா இருக்கும் வியர் பண்றதுக்கு. இதுவுமே வந்துட்டு ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் மீட்டர்ஸ்ல வந்து நமக்கு இருக்குது. இந்த மெட்டீரியல் எல்லாமே வந்து சாஃப்ட் சிஃபானுங்க. அவ்வளோ கம்ஃபர்டபுள் உங்களுக்கு வியர் பண்றதுக்கு. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தான். இந்த ப்ரைஸ்க்கு வந்துட்டு மார்க்கெட்ல கூட கிடைக்காது உங்களுக்கு, எங்கேயுமே கிடைக்காதுங்க இந்த டிசைன்லாம். அதாவது இந்த ப்ரைஸ்க்கு இந்த டிசைன்ஸ் வந்து நீங்க வாங்க முடியாது அப்படின்னு சொல்ல வரேன். ஏன்னா அப்புறம் சண்டைக்கு வந்துருவீங்க, எங்கேயுமே கிடைக்காது, இவங்க கிட்ட மட்டும்தான் இருக்குமான்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது, எல்லார்கிட்டயுமே இருக்கும். பட் இந்த ப்ரைஸ்க்கு வந்துட்டு கிடைக்காது அப்படிங்கிறத நான் மீன் பண்றேன். அப்புறமா வந்துட்டு நெக்ஸ்ட் மாடல் போயிடலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சென்னை ஆலத்தூர் அக்கா. ஆ சென்னை ஆலத்தூருக்குமே வந்துட்டு கண்டிப்பா வந்து டெலிவரி உண்டு. நம்ம ஷிப்பிங் சார்ஜ் பே பண்ணி வாங்கிக்கலாம். Raja Raja welcome to Dora Burqas. நீங்க வந்து ஷிப்பிங் பே பண்ணி வாங்கிக்கலாங்க ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு. Hi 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 Raja. Next வந்துட்டு அடுத்து ஷிம்மர் ஹிஜாப் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஷிம்மர்ல ஹிஜாப் பார்க்குறீங்க. சூப்பரான ஸ்டோனுங்க இது. இது சென்டர் ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க் இருக்கும். இது உள்ள வந்து ஃபுல் பாடி வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்குங்க. ஷிம்மர் ஹிஜாப் இது. இந்த கலரே பார்த்தீங்கன்னா வெரி அட்ராக்டிவ். இது ரெட் கலர் கிடையாது, பட் இது ஒரு ஒரு வகையான பிங்க் கலருங்க. இது ஃபுல்லாவே வந்துட்டு ஒரு ஹார்ட் ஷேப்ல கொடுத்துருக்காங்க. ஷிம்மர்ல வந்துட்டு ஹார்ட் பேட்டர்ன் இது. இந்த பேட்டர்ன் வந்து சூப்பரா இருக்கும். நீங்க வேர் பண்ணீங்கன்னா அந்த கலர்லாம் வந்து ரொம்ப அட்ராக்டிவான கலருங்க. சூப்பரா இருக்கும். ஃபுல் ஷிம்மர் இது.
எல்லாமே வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துருக்கோம். ஷிம்மர்லாம் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு அது ஒரிஜினல் ஸ்டோன் வச்சு வந்துட்டு கிடைக்காது. நீங்கள் வந்துட்டு இது வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நம்மளோட WhatsApp number seven six zero four nine four nine one eight ஒனுக்கு வந்துட்டு இதை சென்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு ஷிப் பண்ணுறோம். ஆல் ஓவர் இந்தியா வந்து ஷிப்பிங் அவைலபிள்ங்க. நீங்கள் அடுத்து பார்த்துட்டு இருக்குது உங்களுக்கு இது ஒரு மாதிரி ஜார்ஜெட் மெட்டீரியலுங்க. சாரி, லைன் உள்ள ஷிஃபான் மெட்டீரியல் தான் இதுவுமே. ஆனால் கேலப்ஸ் மாடல் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கு. இது சில்வர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் வந்து லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்கங்க. இதில் இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணும்போது செம்ம அட்ராக்டிவ் லுக் இருக்கும், செம்ம அட்ராக்டிவ் லுக் இருக்கும். இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி கேலக்ஸி டைப் இது, கேலப்ஸ் டைப் டைப் இது சூப்பரான மாடலுங்க இது. இது வேணும்னாலுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்கிக்கலாங்க. இதோட ப்ரைஸ்மே ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தான். All over India shipping available. தமிழ்நாடுக்கு வந்து டூ டு த்ரீ டேஸில் வந்துடும். அதர் ஸ்டேட்னா ஃபைவ் டு செவன் டேஸில் வந்துடுங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு சூப்பரான பிளாக் கலருங்க. நல்ல டார்க் பிளாக் இது. உங்களுக்கு வீடியோவில் ப்ரௌன் கலர் மாதிரி ஷோ ஆகுது. இது வந்து ப்ரௌன் கலர் கிடையாது, டார்க் பிளாக் கலர் இது. சூப்பராக இருக்கும். நான் இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுவுமே வந்து சைட்ல வந்து ஸ்டோன் வருங்க. இது ஜார்க்கண்ட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜார்க்கண்ட் ஸ்டோனு ப்ளஸ் வந்து கோல்டன் ஸ்டோனு கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன்லாம் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. இதோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 லீவ்ஸ் டைப்புங்க இது. ஒரு இலை மாதிரி. இதோட பேட்டர்ன்லாம் நல்லா சூப்பராக வளைஞ்சு வளைஞ்சு நீங்கள் வியர் பண்ணாலே எல்லாருமே கேட்பாங்க, நீங்கள் எங்கே வாங்குனீங்க, அதுவும் இந்த ப்ரைஸ்க்கு வந்து எங்கே வாங்குனீங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த வாட்ச் பண்ணிட்டு இருக்கவங்க லைக் பண்ணிடுங்க. லைவ்ல இருக்கவங்க வந்து லைக் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் லைக் எப்படி பண்ணுறதுன்னா டபுள் டேப் கிளிக் பண்ணுங்க. உங்களோட ஸ்க்ரீனை வந்து ரெண்டு தடவை டபுள் டேப் பண்ணுங்க, கிளிக் ஆகும். அப்படியே லைக் பண்ணிடுங்க, அப்படியே ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் இல்லைன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்மளோட லைவ்ல வந்து டெய்லி காட்டும். இப்போ வந்து நீங்க பார்த்தா ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்த பிளாக் கலர்லயே வந்துட்டு இது ஒரு மாதிரி ஒரு மெரூன் கலர் மாதிரி, இதுவுமே சூப்பரா இருக்கும். சேம் பேட்டர்ன் தாங்க இதுவுமே சேம் பேட்டர்ன், கலர் மட்டும் வேற, மெரூன் கலர். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபரா இல்லைன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சூப்பரான கலருங்க இதெல்லாம். இந்த மாதிரி கலர்லாம் இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக கிடைக்காது.
தெரியுதுங்களா உங்களுக்கு? தெளிவாக தெரிலன்னா சொல்லுங்க. இல்லை உங்களுக்கு இந்த கலர் வந்து என்ன மாதிரி ஷோ ஆகுதுன்னு சொல்லுங்க. எனக்கு இது வந்துட்டு மெரூன் கலர். எனக்கு வந்து பார்க்கும்போது மெரூனாக தான் ஷோ ஆகுது. பட் உங்களுக்கு மெரூன் கலர்ல தெரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்லுங்க நீங்க. சூப்பரான பேட்டர்ன். இது ஃபுல்லாகவே சைடில் ஸ்டோன் வரும். அட்ராக்டிவான கலர்ஸுங்க இதெல்லாம். இதெல்லாம் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுக்குறது வந்துட்டு லாபம் கிடையாது. பட் ஆனால் நம்மளோட கஸ்டமருக்கு வந்து ஏதாவது ஆஃபர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க கொடுக்குறோம். நம்மளோட கஸ்டமருக்கு வந்து ஆஃபர் கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக கொடுக்குறோம். இதெல்லாம் சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க் கலர். இது லைட் கலர்ல ஒரு ஆனியன் பிங்க் கலர். இதோட கலர் பார்த்தீங்கன்னா set hi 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 onion pink same pattern. இது சூப்பரான கலருங்க. லைட்டாக நீங்கள் வந்து கொஞ்சம் டல்லான ஸ்கின்னாக இருக்குது எங்களுக்கு, அதாவது என்னென்னா கொஞ்சம் டார்க் ஃபேஸ் அவங்களுக்குலாம் இந்த கலர் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கலர்ஸ்லாம் எல்லாருமே வந்துட்டு இந்த கலர் வந்து மேக்ஸிமம் லைக் பண்ணுவாங்க. எல்லா புர்காவுக்குமே வந்து சூட் ஆகுங்க. கலர் புர்காக்கு, பிளாக் புர்காக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி லைட் கலர்ஸ் வந்து சூட்டபிள் ஆகும். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணிடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்மளோட சேனலையும். ரொம்ப பார்த்துட்டு இருக்கு. அடுத்து காமிக்க போகிறது வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா ரயான் மெட்டீரியல்ல பெரிய ஹிஜாப். இது இது பெருசுங்க, ரொம்ப பெருசு இந்த ஹிஜாப்லாம். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணா பண்ணிக்கலாம். அவ்வளோ பெருசு இது. நல்ல ஒரு லாங்கான ஒரு ஹிஜாப் இது. நீங்கள் தொழுகைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை உம்ரா போகிறவங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹிஜாப்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். சூப்பரான ஒரு கலர்ஸ் இது. இந்த கலர்ஸாக இருக்கட்டும், இந்த பேட்டர்னாக இருக்கட்டும், இதில் வந்து கோல்டு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து இது ரயான்லேயே ஒர்க் உள்ளது. ரயான்ல ஸ்டோன் ஒர்க் உள்ள ஹிஜாப் இது எல்லாமே. நல்ல ஒரு லாங், ஒரு ரெண்டு மீட்டர் லாங்குங்க இது. நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும்னா, இந்த ஹிஜாப்லாம் வியர் பண்ணீங்கன்னா அப்படியே ஃபுல் கவரேஜ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக கவர் ஆகிருக்குங்க. இவ்வளோ லாங் இந்த ஹிஜாபு. இந்த ஹிஜாப் வந்து பயங்கரமாக லாங்காகவும் இருக்கும், ப்ளஸ் சாஃப்டாகவும் இருக்கும். இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரயான். இதில் வந்துட்டு ஹார்ட் ஷேப்பில் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்குங்க. இந்த பிரிண்ட் எல்லாமே அட்ராக்டிவ் பிரிண்ட்டுங்க. இந்த ஹிஜாப் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதை தேவைன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நம்மளோட seven six zero four nine four nine one eight ஒன்ங்கிற WhatsApp நம்பருக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. All over India shipping available. Tamil Nadu three to five டேஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடும். அதர் ஸ்டேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு செவன் டேஸ் ஆகுங்க.
இப்போ நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு ஒரு மிக்சடு கலர் காம்பினேஷன். இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் கலர்ஸ் வந்து மிக்சடில் இருக்குங்க. ஒரு ஆரஞ்சு கலர் வந்துருக்கு. இது உங்களுக்கு கொஞ்சம் விசிபிள் ஆ இந்த சைட்லேருந்து பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியுது. இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வந்திருக்கு, ப்ளஸ் க்ரீன் கலர் வந்திருக்கு, க்ரீன் கலர் வந்திருக்கு, அப்புறம் ஒரு டார்க் க்ரீன் ஒன்று வந்திருக்குங்க. சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வீடியோவுக்கு வந்து விசிபிள் ஆகலை சரியா, பட் நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது இதையுமே நீங்கள் வந்துட்டு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு ஆஃபர் ப்ரைஸில் வாங்கிக்கலாம். நீங்கள் அதுக்கு கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா seven six zero four nine four nine one one eighty one one eight one இதாங்க. இதோட பேட்டர்ன் வந்து இப்படி தாங்க இருக்கும். சூப்பராக இருக்கும். சூப்பரான பேட்டர்ன் இதெல்லாமே. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற மாடல் வந்துட்டு ஆல்ரெடி நீங்கள் பார்த்த மாடல்லைங்க கலர் வெரைட்டி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் பார்த்ததுலேயே கலர் வெரைட்டி. லைவ் பார்க்குறவங்க வந்து லைக் பண்ணிவிடுங்க. நான் உங்கள் ஸ்க்ரீனை வந்து ரெண்டு தடவை டபுள் டேப் பண்ணிங்கன்னா லைக் ஆட்டோமேட்டிக்காக விழுந்துடும். லைக் பண்ணிவிட்டு பாருங்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு ப்ளூ கலருங்க இது. சூப்பரான ப்ளூ கலர் இது. இந்த ப்ளூ கலரில் இந்த மாதிரி சில்வர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அட்ராக்டிவான சில்வர் ஸ்டோன் இது. இது dye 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 material plus வந்துட்டு ஒரு சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் வேர் பண்ண, நீங்கள் ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணும்போது ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ அழகாக காமிக்கும். இந்த பக்கம் உள்ள இந்த சில்வர் ஸ்டோன் ஃபுல்லாகவே உங்களுக்கு சூப்பரான லுக்கு கொடுக்குங்க. கண்டிப்பாக ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு ஒர்த்து தாங்க இது. நீங்கள் வந்து பயப்படாமல் வாங்கலாம், ரொம்ப ஒர்த்துங்க. நெக்ஸ்ட் பார்க்கறது வந்துட்டு ஒரு லைட் கலருங்க. இது ஒரு peach colour mixed light colour. இது சூப்பராக இருக்குது. நேரில் பார்க்குறது உங்களுக்கு வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட் நேர்லலாம் இந்த கலர் காம்பினேஷன்லாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரு டபுள் கலர் மிக்சிங்கில் இருக்குது. இதுவுமே சேம் பேட்டர்ன் தாங்க. ஒன் செவன்ட்டி ஃபைவ் லென்த் இருக்கும். இதோட price one sixty five. Live புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் அகைன் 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 வந்து ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கேன். Butterfly model very nice. Thank you thank you Taufiqa. அப்புறம் வந்துட்டு இதில் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஸ்க்ரீனை வந்து டபுள் டேப் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிடுங்க. ப்ளஸ் வந்துட்டு இதில் வந்து ஒன் பை ஒன்னாக நான் காமிக்கிறேன், எல்லா கலர் வேரியேஷனுமே காமிக்கிறேங்க.
அப்படியே லைக் பண்ணுங்க, டபுள் டேப் பண்ணுங்க ஸ்க்ரீனை. டபுள் டேப் பண்ணாதாங்க லைக் விழுகும். இல்லைன்னா அந்த லைக் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபுல்லாகவே வந்துட்டு ஒர்க்கு தாங்க இது. ஒரு சூப்பரான ப்ளூ தான். இதுவுமே ஒரு ஒரு கலரான ப்ளூ ப்ளூ தான். சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ட்ரெண்டிங் தான். ஓல்டு ஸ்டாக்லாம் கிடையாது. ஓல்டு ஸ்டாக் தான் எல்லாருமே வந்து ஆஃபரில் போடுவாங்க. நாங்கள் வந்து என்றைக்குமே ஓல்டு ஸ்டாக் வந்து ஆஃபரில் போட மாட்டோம். நியூ ஸ்டாக் தாங்க எல்லாமே. நியூ ஸ்டாக் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கே தெரியும், நீங்கள் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. ட்ரெண்டிங் மாடல்ஸ் தான் உங்களுக்கு ஆஃபரில் போட்டிருக்கோம். ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு போட்டிருக்கோங்க. இதில் வந்து சூப்பரான ஒரு க்ரீன் கலருங்க இது. இந்த க்ரீன் கலரையும் ஷோ பண்ணுறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்குங்க, மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஹிஜாப்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ அழகான ஹிஜாபுங்க இதெல்லாம். அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிடுங்க. சென்ட் பண்ணிவிட்டு உங்களோட வீட்டுக்கே வந்து டோர் டெலிவரிங்க. ஷிப்பிங் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஷிப்பிங் இருக்குது. நீங்கள் இல்லை நார்த் சைடு இருக்கீங்கனாலும் பிரச்சனையே இல்லை. ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கும் ஒன்று. சாரிங்க, ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் ஒன்று. நம்ம வந்து புர்காக்கு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ஹிஜாபுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது. நீங்கள் பே பண்ணி பண்ணிக்கலாம். பட் இந்தியா போஸ்ட்லேயுமே போட்டு விடுவோம். எஸ்டி கொரியராக இருக்கட்டும், ப்ரொஃபஷனல் கொரியராக இருக்கட்டும், ஃப்ரெஞ்ச் கொரியராக இருக்கட்டும், எல்லா கொரியர் சர்வீஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டிலேயே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. இது வந்து ஒரு மாதிரி ஒரு ஆஷ் கலர், ஒரு மிக்ஸ்டு கலருங்க. சூப்பராக இருக்குது இதெல்லாம். நீங்கள் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. ட்ரெண்டிங் மாடலுங்க எல்லாமே. உங்கள் நியரஸ்ட் உள்ள ஷாப்பில் பார்த்துருப்பீங்க. டூ ஹண்ட்ரடுக்கு தான் சேல் பண்ணுவாங்க. நம்ம மட்டும்தான் one sixty rupees one sixty five ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். சூப்பராக இருக்குது. அப்படியே லைக் பண்ணிவிடுங்க. லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஷேர் பண்ணிவிட்டு டபுள் எப்படி லைக் பண்ணுன்னு தெரியலையாங்க, டபுள் டேப்பாக கிளிக் பண்ணுங்கள். உங்களோட ஸ்க்ரீனை ரெண்டு தடவை கிளிக் பண்ணிங்கன்னா லைக் விழுந்துருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நம்மளோட சேனலை. DORA BURKA'S வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் காமிக்கிற எல்லா கலெக்ஷனுமே ஒன் பை ஒன்னாக டெய்லி ஷோ ஆகும். ஆஃபர் நிறைய நிறைய ஆஃபர் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த ஆஃபர்லாம் உங்களுக்கு வேணும், நீங்கள் அதெல்லாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்மளோட வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தால் மட்டும்தாங்க டெய்லி பார்க்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுமே தெரிஞ்சுக்கிறட்டுங்க, இந்த மாதிரி ஆஃபர்லாம் கிடைக்குன்னு அவங்களுக்கும் தெரியணும்ல. ஸோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள். சூப்பரான கலர் காம்பினேஷன். இது எல்லாமே ஒரு மிக்ஸ்டு கலர் பேட்டர்ன் தான். சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குதுங்க. இது ஒரு பர்பிள் கலர். பர்பிள் லவ்வர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் பிக் பண்ணிக்கலாம். ஏன்னா டை டையில் வந்து ஃபஸ்ட் டைம் பர்பிள் கலர் வந்திருக்கு. இந்த கலர்லாம் வராது கண்டிப்பாக. இதில் எல்லாமே ஒரு டல் கலர்ஸ் மட்டும்தான் வரும். இந்த மாதிரி பர்பிள் கலர்லாம் வராது. நீங்கள் கண்டிப்பாக பர்பிள் லவ்வராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பிக் பண்ணிக்கோங்க.
சூப்பராக இருக்குது. நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தான் இதில் ஷோ ஆகுதுன்னு எனக்கே தெரியலை. பட் சூப்பர் சூப்பரான கலர், நீங்கள் நம்பி வாங்கலாம். எந்த டேமேஜுமே இருக்காது. கண்டிப்பாக வந்து டேமேஜ் பீஸ்லாம் வந்து கஸ்டமருக்கு நாங்கள் கொடுக்கறது கிடையாது. ஆஃபருங்கிற பேரில் வந்துட்டு டேமேஜ்லாம் வந்து தள்ளி விடுவாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இப்போ வாங்கின நியூ ஸ்டாக் தான். ஸோ நீங்கள் வந்து பேனிக் ஆகவே வேண்டாம், தைரியமாக வாங்கலாங்க. இது எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான். தைரியமாக நம்பி வாங்கலாம். ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிட்டு சொல்லுங்கள் ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் சொல்கிறத விட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு சொல்லும்போது வந்து கஸ்டமருக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், அப்புறமா நீங்கள் வந்து ஒர்த்தா இல்லையா நீங்களே சொல்லுவீங்க. அவ்வளோ குவாலிட்டியான ஹிஜாப் தான் கொடுத்துட்ருக்கோம். அப்படியே லைக் பண்ணிவிடுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபருக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக ஃப்யூச்சரில் வந்து ப்ரொவைட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ நீங்கள் அதுக்கு எங்களோட சப்ஸ்கிரைபராக இருந்தால் மட்டும்தாங்க பாசிபிள். அந்த ஆஃபர்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கிவ் அவேஸ்லாம் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், எல்லாமே கிடைக்குங்க. லைக் பண்ணுங்கங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு பேர் லைவ் பார்க்குறீங்க, நீங்கள் ரெண்டு பேருமே லைக் பண்ணிவிடுங்க. லைவ் பார்க்குற ரெண்டு பேருமே லைக் பண்ணிவிடுங்க. நிறைய லைட் கலர் இயரிங் பீஸ் இருக்குது. நீங்கள் வந்து இதுவுமே ஒரு இந்த பர்பிள் மிக்சடு கலருங்க, ஒரு நவாப்பழ கலர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கலருங்க. சூப்பராக இருக்குது. அப்படியே அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஷைனி. நீங்கள் வந்துட்டு ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணிட்டு போகலாம். இது ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணுற மெட்டீரியல் கிடையாது, ஃபங்க்ஷன் வேறுங்க இது. நீங்கள் தாராளமாக ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணலாம் இந்த மெட்டீரியல்ஸ் தான். அவ்வளோ அழகுங்க. இந்த ஸ்டோன் ஒர்க்காக இருக்கட்டும், இந்த சில்வர் ஸ்டோனாக இருக்கட்டும், அவ்வளோ சூப்பரான அட்ராக்டிவான கலர்ஸ் இது எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் அப்படியே லைக் பண்ணிடுங்க. ம் இதில் வந்து எல்லா பீஸுமே காமிச்சது. இது வந்து ஆல்ரெடி நீங்கள் பார்த்துட்டு இருக்க பீஸ் தாங்க. நீங்கள் இப்போ காமிச்சிட்டேன். இந்த இந்த பீஸ் வந்து ஆல்ரெடி உங்கள்கிட்ட நான் காமிச்சிட்டேன், அதனால தான் இதை ஓப்பன் பண்ணலை. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் தான் இதுவுமே சூப்பராக இருக்குது. அப்படியே லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னும் டென் மினிட்ஸில் வந்துட்டு ஹோல் கலெக்ஷனையும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். ஏன்னா இப்போ புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அதுக்காக தான் ஃபர்ஸ்ட்லேருந்து ஒன்ஸ் வந்து நான் ஷோ பண்ணுறேங்க, பார்த்துக்கோங்க. சூப்பரான ஹார்ட் பேட்டர்ன் ஷிம்மர் ஷால் இது. இதெல்லாம் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு அவ்வளோ ஒர்த்து. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் எல்லாருமே வந்து ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா இருப்பீங்க. அதனால் செம்ம ஒர்த்தியான ப்ராடக்ட் தாங்க இது. ஒன் பை ஒன்னாக எல்லா கலரையும் ஷோ பண்ணிடுறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா லைவ்ல லேட்டாக ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணுறேன், பார்த்துக்கோங்க.
பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான கலர்ஸ். ஸ்க்ரீன்ஷாட் வேணால் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் சொல்லிவிடுங்க. ரேட் வந்துட்டு one sixty five rupees. Taufiq Taufiq M six four eight one sixty five rupees தாங்க இதோட ரேட்டு. நீங்கள் ரேட்டு ரேட்டுன்னு அகைன் அண்ட் அகைன் கேட்டாலுமே அதோட ப்ரைஸ் அதுதான். நீங்கள் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கே வாங்கிக்கலாம். எல்லாமே new stock, one sixty five ருபீஸ்க்கே வாங்கிக்கலாம். நீங்கள் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். கலெக்ஷன் தான் இந்த ப்ரைஸ்க்கு செம்ம ஒர்த்து. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பயங்கர பிக் சைஸ் ஹிஜாப் இது, செம்ம பிக் இது. அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அழகாக சேல் பண்ணலாம். நீங்கள் சேல் நீங்கள் ஷாப் வச்சுருந்தா கூட இந்த ப்ரைஸ் வாங்கி நம்மக்கிட்ட சேல் பண்ண முடியும். இது ப்ரௌன் கிடையாது, black colour black colour black colour. சரியா? நீங்கள் வந்து ப்ரௌன் சொல்லி கேட்காதீங்க. கண்டிப்பாக இதில் ப்ரௌன் கலர் நம்மக்கிட்ட இல்லை, இது பிளாக் கலர். இது ஒரு மிக்ஸ்டு கலரில் ஷிம்மர் ஷிஃபான். இது பார்த்தீங்கன்னா butterfly pattern chiffon golden stone work, அட்ராக்டிவான கலர்ஸ் இதெல்லாம். ஃபைனல் ஒன் பார்த்தீங்கன்னா செம்ம கலர். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாங்கிக்கோங்க இதெல்லாம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு பிளாக் ஆஷ் அந்த மாதிரி எல்லாமே ஒரு பிளாக் கலர் ஆஷ் கலர் அந்த காம்பினேஷன்ல இருக்குங்க. சூப்பராக இருக்கு. இதெல்லாம் கண்டிப்பாக வந்து பிக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்கிக்கோங்க இந்த ஷாலெல்லாம். ஸோ இந்த மெரூன் வந்துட்டு நான் அகைன் ஷோ பண்ணிடுறேன். இந்த மெரூன் உங்களுக்கு ஷோ பண்ணலை, ஃபர்ஸ்ட் பண்ணது தான். இதுவுமே இது வேணும்னா எப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் பார்டரோட ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது தான் எனக்கு வந்துட்டு தெரியும். பார்டரோட ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது தான் எனக்கு வந்துட்டு அதோட பேட்டர்ன் வந்து தெரியும். இல்லைன்னா அந்த பேட்டர்ன் தெரியாமல் போயிடும். ஓகேங்க, இதோட வந்துட்டு ஃபைனல் பீஸ் இது. இந்த ஃபைனல் பீஸ் வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் நான் காமிச்ச எல்லா பீஸ்லையுமே எந்த பீஸ் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எந்த நம்பருக்கு அனுப்புதுன்னு கேட்டிங்கன்னா seven six zero four nine four nine one eight one அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்க உங்களோட ஸ்க்ரீன்ஷாட்டை. அந்த நம்பர்ல இருந்துட்டு உங்களுக்கு எல்லா என்கொயரிக்குமே அந்த அட்மின் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ப்ளஸ் ஃபர்தராக வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, என்கொயரிஸ் இருக்குன்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம அட்மின்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. Seven six zero four nine four nine one eight one அப்படிங்கிற அட்மின்ட்ட வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க எல்லா என்கொயரியுமே கிளியர் பண்ணுவாங்க. இப்போ லைவ் முடிச்சதுக்கப்புறமா என்கொயரி கேளுங்க. லைவ் ஓடிட்டு இருக்கும்போது கேட்காதீங்க, கண்டிப்பாக அவங்க ரிப்ளை பண்ண மாட்டாங்க. ஏன்னா லைவ்ல இருக்கும்போது ரிப்ளை பண்ண முடியாது. ஸோ எல்லா கலெக்ஷன்லையுமே வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சது செலக்ட் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு பிடிச்சது செலக்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணிடுங்க. ஜசக்கல்லா ஹாயிருங்க. இவ்வளோ நேரம் லைவை வாட்ச் பண்ணதுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நாளைக்கு வேற ஒரு கலெக்ஷனோட உங்களை வந்து பார்க்குறேங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.